Hi friends, அடுத்த வருஷம் நடக்க போற எலெக்ஷன்ல தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்கிறது தான் தமிழக அரசியல் வட்டாரத்துல ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு. தவெக எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போறாங்கன்னு தலைவர் விஜய் பரபரப்பான ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாரு. வாங்க, கூட்டணி பத்தி தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். சமீப காலமா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி வைக்க போறதா ஒரு நியூஸ் பரவிட்டு இருந்தது. தளபதி புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதால அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல ஒரு பெரிய கட்சி கூட கூட்டணி போட்டு தான் தேர்தலை சந்திப்பாருன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பரபரப்பான சூழல்ல தான் மற்ற கட்சியை சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள், முக்கிய புள்ளிகள்னு நிறைய பேர் தாவேக்காவுல ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சி ஆரம்பிச்ச ஒரே வருஷத்துல தவெக ஒரு பெரிய கட்சியா உருவெடுத்து இருக்கு. ஒரு கோடி தொண்டர்களுக்கு மேல தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினர்களா ஜாயின் பண்ணிருக்காங்க. தமிழக அரசியல்ல தளபதி மாற்று சக்தியா உருவெடுப்பாரா, இல்ல ஏற்கனவே இருக்கிற மத்த கட்சிகள் கூட சேர்ந்து அடுத்த வருஷம் நடக்க போற தேர்தலில் போட்டியிடுவாரான்னு தமிழகமே எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு பதிலா தளபதி அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல தவெக யார்கிட்டையும் கூட்டணிக்காக போய் நிக்காது. தலைவர் விஜய் தலைமையை ஏற்கிற கட்சிகள் கூட மட்டும்தான் கூட்டணி. அதே சமயம் கூட்டணி தொடர்பா தவெக எந்த கட்சி கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தாதுன்னு அதிரடியா சொல்லியிருக்கிறாரு தலைவர் விஜய். அண்ட் அரசியல்ல அடுத்த அதிரடியா மார்ச் முதல் வாரத்திலிருந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு தலைவர் விஜய். இந்த சுற்றுப்பயணத்துல மக்களை நேரடியா சந்திக்கிறது மூலமா தவெக கட்சியை இன்னும் அதிக பலமான ஒரு கட்சியா உருவாக்குற அதிரடி திட்டத்துல இறங்கி இருக்கிறாரு தலைவர் Vijay. Okay friends, தவெக two thousand twenty six எலெக்ஷன்ல யார் கூடவும் கூட்டணி இல்லைன்னு அதிரடியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு தலைவர் விஜய். இதை பத்தின உங்க ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.